ஹலோ Marvel மக்களே, இன்னைக்கு நம்ம Captain America பற்றி பார்க்கலாம். நம்ம எண்ட்கேம் படத்தில் Captain America தோரோட Mjolnir தூக்கும்போது எல்லாருமே தேட்டரில் கத்தியிருப்போம். ஆனால் அவர் அப்போ தான் ஒர்த்தி ஆனாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி அவருக்கு தகுதி இருந்தது. ஏஜ் ஆஃப் அல்ட்ரான் படம் வரும்போது ஒரு சீனில் எல்லாரும் சுத்தியில தூக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த இடத்துல நம்ம கேப்டன் வந்து சுத்தியில தொடும்போதே லேசாக அசையும். அதை பார்த்தோன்னே தோரோட முகம் அப்படியே மாறிடும். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கேப்டன் ஒர்த்தியானவர் தான் அப்படின்னு அவருக்கே தெரிய வரும். அதோடு இல்லாமல் எல்லாரும் முன்னாடி தோரை அசிங்கப்படுத்த வேணான்னு தான் அந்த இடத்துல அதை பாதியிலே நிறுத்திட்டாரு. இந்த படத்தோட டேரக்டருங்களே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா ரூசோ பிரதர்ஸ். உங்களுக்கு டவுட் இருந்தால் செக் பண்ணி பாருங்க. ஆனால் எண்ட்கேமில் நிலைமையே வேறு. எல்லாரையும் காப்பாற்றணுங்கிற கட்டாயம் தான் அவரை அதை முழுசாக தூக்குனாரு. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, அந்த சுத்தியில தூக்கும்போது தோரோட பவரும் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா அந்த சுத்தியில யாரெல்லாம் தூக்குறாங்களோ அவங்களுக்கு தோரோட சக்தி கிடைக்குன்றது ஒரு சாபம். ஏன்னா அது ஓடின் போட்ட ஸ்பெல்லு. அதே மாதிரி Captain America தான் மார்வல்லே பெஸ்ட் கேரக்டர் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் ஃபேவரட் யாருங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மார்வல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.